பர்கூர் இந்த சட்டமன்ற தொகுதியிலே அண்ணாவுடைய 116வது பிறந்த நாள் விழா கொண்டாட கொண்டிருக்கிறது. இந்த விழாவை சீராக ஏற்பாடு செய்து, சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்க, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சி.வி. ராஜேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன், நம்முடைய கழக கொள்கை பரப்பு செயலாளரும், முன்னாள் மத்திய மாநில அமைச்சரும், முன்னாள் பாராளுமன்ற துணை சபாநாயகரும், இந்நாள் நம்முடைய மக்களவை ராஜ்யசபை எம்பியுமான அண்ணன் தம்பிதுரன் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் பூவை செல்லியன், தலைமை கழக பேச்சாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் இந்த மேடையில் அமைந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், இங்கே வந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும் அனைவருக்கும், கழக நண்பர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தினம் இந்த தமிழகத்திலே தமிழக மக்கள் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழகம் ஒரு முதன்மை மாநிலமாக தமிழக மக்கள் அனைத்து இதிலேயும் ஒரு நன்றாக ஒரு நல்ல இதா இருக்குதுன்னா, அது தமிழகம் இருக்குதுன்னா, சிறப்பாக இருக்குதுன்னா அது காரணம் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் இந்த தேசிய கட்சியை வீட்டுக்கு அனுப்பி இன்னைக்கு திராவிட கட்சி என்பதை இந்த தமிழகத்தில் வரலன்னா கண்டிப்பாக இந்த தமிழகம் பீகாராகவும் வேற இது மாநிலமாக இருந்திருக்கும். நீங்க எல்லாம் பக்கத்துல பார்த்திருக்க எவ்வளவு மாநிலங்கள் இருக்குது. தமிழகத்தில் இருக்கிற, தமிழகம் இருக்கிற என்ற ஒரு நல்ல வளர்ச்சி எந்த மாநிலத்திலும் இல்லை. நம்பர் 1 மாநிலம் தமிழகம். இன்னைக்கு அனைத்து துறைகளும் இன்னைக்கு நல்லா இருக்குது. ஆனா ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, இந்த 50 ஆண்டு கால இதுல வந்து 20 ஆண்டு காலம் இந்த திமுக ஆட்சி இந்த தமிழகத்துல செய்தது. அதுலதான் தவறு நடந்தது. இந்த 30 ஆண்டு காலம் இந்த தமிழகத்துக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த தமிழக மக்களை வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஒரு ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது அண்ணாவுடைய பேர்ல இருக்கிற முன்னேற்ற கழகம். அண்ணா ஆரம்பித்தார் திராவிட கட்சி. ஆனா அண்ணாவுடைய ஆன்ம சாந்தி அடைகிற ஒரே ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அவர் ஆரம்பித்த அந்த திராவிட கட்சி திமுக இன்னைக்கு இந்த தமிழகத்துல நல்ல ஆட்சி செய்யல. அண்ணாவோட ஆன்ம சாந்தி அடையல. இன்னைக்கு அண்ணாவுடைய ஆன்ம சாந்தி அடைந்திருக்கிறதுன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்துல மட்டும்தான் ஆன்ம சாந்தி அடைந்தது. அதனால தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்னா, இந்த திராவிட கட்சியான இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பி அண்ணாவுடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம மீண்டும் அண்ணா edapadiyar ஆட்சி இங்கே மலர வேண்டும் என்றால் நாம் என்ன இன்னைக்கு பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இந்த மாவட்டத்திலே பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று இருக்குது. இன்னைக்கு இந்த எல்லா வளர்ச்சி பணிகளும் இன்னைக்கு பார்க்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்துலதான். இன்னைக்கு இந்த மாவட்டத்துல 10 காலேஜ் இருக்குதுன்னா 9 காலேஜ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்தது. மெடிக்கல் காலேஜ் இதுக்கு வந்திருக்குதுன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்தது. இன்னைக்கு இந்த மாவட்டம் உருவாக்கிறதுன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. இப்படி இந்த சாலைகள் எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் இந்த திட்டத்தை போட்டு இன்னைக்கு எல்லா சாலைகளும் இந்த வரைக்கும் நல்ல ஒரு அகலப்படுத்தி இன்னைக்கு நல்ல பலப்படுத்தி இன்னைக்கு நிறைய சாலைகளை போட்டிருக்குதுன்னா அன்னைக்கு வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது அண்ணன் தம்பிதுரை அவர்கள் அன்னைக்கு ரோடு மினிஸ்டர் இருந்தாங்க. அந்த காலத்தை கொண்டு வந்த திட்டத்தினால்தான் அவ்வளவு ரோடு போட்டது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்து சாலைகளும் இன்னைக்கு அகலப்படுத்தி பலப்படுத்தி கொண்டு இருக்குதுன்னா அந்த அண்ணன் எடப்பாடி அவர் கொண்டு வந்த திட்டங்கள். இப்படி பல்வேறு திட்டங்கள் இன்னைக்கு நம்ம ஆட்சி காலத்துல கொண்டு வந்ததுதான். இன்னைக்கு சிப்காட் இருக்குது, பல தொழிற்சாலைகள் எல்லாம் இருக்குது இங்க. இன்னைக்கு ஏதோ நாங்க உலக முதலீட்டார் நடத்தி இன்னைக்கு ஏதோ கம்பெனிஸ் எல்லாம் கொண்டு வர்றோம்னு சொன்னாங்க. எந்த கம்பெனியும் கொண்டு வரல. இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து தொழிற்சாலைகளை கொண்டு வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கால ஆட்சி காலத்துல. இப்படி பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்த ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உன்னை உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாலின் இந்த ஆட்சியில என்ன சொன்னாருன்னா அவரு உங்களுக்கு நல்லா தெரியும். வரி ஏத்த மாட்டேன்றாங்க, இந்த சாராய விற்க இந்த மதுப்ப சாலைகள் மூடுறான்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழக மக்களுக்கு பல்வேறு இது வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. கேஸ் சிலிண்டர் ஃப்ரீ, இது 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஓஏபி 1000 இருந்து 1500 கொடுக்குறாங்க. அனைத்து குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அடமானம் வச்ச நகையெல்லாம் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாம் பொய் வாக்குறுதிகள் சொல்லி இன்னைக்கு எதுவுமே செய்யல. பாதி செஞ்சிருக்க, பாதி செய்யல. இன்னைக்கு 80 லட்சம் பேர் ஏற்கனவே ஓஏபி வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 1 கோடி பேருக்கு அதான் 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே 80 லட்சம் பேருக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்க சேர்த்துதான் ஒரு லட்சம் பேருக்கு 1 கோடி பேருக்கு கொடுத்திருக்காங்க. இப்படி பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாத்தி இன்னைக்கு வரி நீங்க பார்த்திருப்பீங்க, வீட்டு வரி, சொத்து வரி, இன்னைக்கு கரண்ட் பில் 3 வரை ஏத்திருக்கிறாங்க இந்த ஆட்சியில. இப்படி வரி ஏத்தி மக்களுக்கு பாரமா இருக்கிற ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி அண்ணன் எடப்பாடி ஒரு ஆட்சி மீண்டும் மலர நீங்க எல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்து வரும் தேர்தலை இது பண்ண சொல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.